வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தான் வந்து இந்தியா மேலே வந்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி மிக கடுமையான அழிவுகளை வந்து இந்தியா நாட்டின் மீது ஏற்படுத்தி பாகிஸ்தான் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு இல்லையா? அதற்காக வந்து பாகிஸ்தான் இராணுவ தளபதிக்கு ஃபீல்டு மார்ஷல் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து இப்போ அமெரிக்கா எங்கே பார்த்தாலும் அழைச்சி கொண்டு போய் அவருக்கு விருந்து பார்ட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் செம்ம கடுப்பாகுதா? ஆமாம். அதாவது வந்து தோற்று போன ஒரு வாரில் அவருக்கு வந்து ஒரு பட்டத்தை கொடுத்து, நம்ம வந்து மேஜர் மதன்குமார் அவர்கள் வந்து சொல்லுவார், அவன் வந்து ஃபீல்டு மார்ஷல் கிடையாது, அவன் பேக் மார்ஷல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக் மார்ஷலுங்கிற பட்டத்தை வாங்கிக்கிட்டு இப்போ அமெரிக்காவில் ஒவ்வொரு ஏரியாவாக போயிட்டு பார்ட்டி நடந்துக்கிட்டு இருக்கு, விருந்து. இது மாதிரி அமெரிக்க இராணுவ தளபதி ஆசிம் முனீருக்கு வந்து அமெரிக்காவில் ஃப்ளோரிடா மாநிலத்தில் டாம்பா அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து ஒரு தனியார் ஹோட்டலில் ஒரு டின்னர் பார்ட்டி நடக்குது. எதுக்கு அப்படின்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் மிகப்பெரிய பா வெற்றியை வந்து பாகிஸ்தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டி ஒன்று வைக்கிறாங்க. அடியை வாங்கி ஆப்ரேஷன் சிந்தூரில் அமெரிக்காட்ட போய் கதறி எப்படியாச்சும் இந்த போரை நிப்பாட்டுங்க அப்படின்னு கேட்டு பாகிஸ்தானோடைய டிஜிஎம்ஓ இந்தியாவோட டிஜிஎம்ஓ கூப்பிட்டு கதறி காலில் விழுந்து அழுததெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ இந்த வெற்றியை கொண்டாட இந்த வெற்றியை கொண்டாடுறதுக்காக விருந்து நிகழ்ச்சி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. காரணம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் அதிகமாக பணம் இருக்கிற மிகப்பெரிய பண முதலைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுலையும் பிரிட்டன்லேயும் செட்டில் ஆகியிருக்காங்க. இந்த பாகிஸ்தானோட பிரிட்டனோட லாபி, அதே மாதிரி பாகிஸ்தானியர்களுடைய அமெரிக்க லாபி வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். காரணம் ஏன்னா, உங்களுக்கு வந்து அமெரிக்காவினுடைய ஒரு அடியாள், ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி இருக்கான்னா அவனுக்கு தனக்கு கீழே நிறைய கேங்ஸ்டரை வச்சுருப்பான். அதில் ஒன் ஆஃப் the gangster தான் பாகிஸ்தான். கே கேங்ஸ்டாரில் ஹெட்டு பாகிஸ்தான் வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அதனால அமெரிக்க லாபி வந்து கொஞ்சம் அதிகம். அதாவது பாகிஸ்தான்லேருந்து போயிட்டு அமெரிக்காவில் செட்டில் ஆன பாகிஸ்தானியர்கள் வந்து இந்த ஃபேக்கு மார்ஷலை வந்து அழைச்சிட்டு போயிட்டு விருந்து வைக்கிறாங்க. ஒரு வெற்றி அடையாத ஒரு வாரில் வெற்றி அடைஞ்சதாக போய் சொல்லி ஒரு விருந்து நிகழ்ச்சி நடக்குது. இந்த விருந்து நிகழ்ச்சியில் சாப்பிட்டுட்டு பேசாமல் வராமல் இந்த ஆசிம் முனீர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாம் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தணும், நம்மளுடைய பலத்தை என்னன்னு நம்ம இந்தியாவுக்கு காமிச்சோம். ஏதாவது ஒரு ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் நம்ம வந்து பாகிஸ்தான் வந்து வீழுது அப்படின்னு ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா நாம் வந்து இந்த உலகத்தில் பாதி நாடுகளை டவுன் பண்ணிட்டு தான் நாமளும் டவுன் ஆவோம். அதாவது வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, எப்படி இந்தியா வந்து பாகிஸ்தான் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தி பாகிஸ்தான் வந்து ஒரு நிர்மூலமாக ஆகுது அப்படின்னா, நாம் அணு அந்த அணு குண்டை பயன்படுத்தி, அதாவது நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்தி நாம் டவுன் ஆகிறது மட்டும் இல்லாமல் உலகத்தில் பாதி நாடுகளையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு சாவடிச்சிருவோம் அப்படிங்கிறது தான் இது இந்த நியூக்ளியர் த்ரெட்டு. அமெரிக்காவோட மண்ணில் இந்தியாவுக்கு எதிரான ஒரு நியூக்ளியர் த்ரெட்டை வந்து நமக்கு ஆசிம் முனீர் அவர்கள் நமக்கு கொடுக்குறார். இதில் என்ன கொடுமைன்னா, இதில் வந்து குறிப்பிட்ட அளவு அமெரிக்க அபிஷியல்ஸும் இதில் இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து இதில் கலந்துருக்காங்க. அவங்களுக்கு எதிராக அமெரிக்க மண்ணில் இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்ட நியூக்ளியர் த்ரெட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா வந்து இதுக்கெல்லாம் பயப்படும் அப்படின்னு அவன் நினச்சான்னா அதை விட ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் கிடையாது. காரணம் ஏன்னா, நான் இந்தியா வந்து கிரானிக்கில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் வந்து நம்ம குண்டை போட்டு அந்த பாதாள அறையில் மேலே இருக்க ரூப்டாப்பெல்லாம் செதறினதெல்லாம் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்ச அதுக்கப்புறம் இன்னொரு மீடியாவில் என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, அந்த கிரானிக்கில் வந்து அமெரிக்காவினுடைய ஆயுத தளம் வந்து அங்கே இருக்குது. ஆயுத ஸ்டோரேஜ் வந்து அதாவது சைனாவையும் ரஷ்யாவையும் கவுண்டர் பண்ணுறதுக்காக அமெ பாக்கி அமெரிக்கா வந்து ரொம்ப காலமாக அந்த கிரானிக்கில் தன்னுடைய ஆயுதங்களை குவிச்சு வச்சுருக்காங்க. அதில் தான் இந்தியா கொண்டு போயிட்டு குண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கதை என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் வந்து நியூக்ளியர் அணு ஆயுதம் வந்து உள்ளே சேமித்து வச்சுருந்தாங்க. ஏன்னா ட்ரம்ப் சொல்லியிருப்பார், இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து பாதியிலே தடைப்பட்டது ரொம்ப நல்லதாக போச்சு, இல்லைன்னா மில்லியன் கணக்கான மக்கள் வந்து இறந்துருப்பாங்க அப்படிங்கிறது. என்ன ரீசன் அப்படின்னா, அந்த கிரானிக்கில் வந்து நியூக்ளியர் அதாவது அணு ஆயுத சேமிப்பு கிடங்கு அங்கே இருக்குது, அது மேலே இந்தியா கொண்டு போட்டுருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இந்தியாவுக்கு வந்து அதில் வந்து அணு ஆயுதம் இருக்குன்னு தெரியாமல் தான் கொண்டு போட்டுச்சா? கண்டிப்பாக தெரியும். இதில் வந்து என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு இந்த போர்லாம் நடக்குது அப்படின்னா, பொதுவாகவே அண்டை நாடுகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய அணு ஆயுத ஸ்டோரேஜ் எங்கே இருக்குது, தன்னுடைய அணுமின் நிலையங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை வந்து அண்டை நாடுகளுடன் பகிர்ந்துக்குவாங்க. இப்போ இந்தியாவில் எங்கெங்கே அணு ஆயுத கிடங்கு இருக்குது, எங்கே அணுமின் நிலையம் இருக்குது, இதெல்லாம் வந்து பாகிஸ்தான் கூட சைனா கூட எல்லாம் நம்ம ஷேர் பண்ணியிருப்போம். அவங்களோட இந்த முக்கியமான அணு ஆயுத நிலையங்கள், அணு ஆயுத மின் அணு மின் நிலையங்கள் இதையெல்லாம் நம்மள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஒரு போர் நடக்கையில் எந்த ஒரு நாடும் அவங்க கொடுத்த லிஸ்ட்டில் இருக்கிற இடத்த மேலே நம்ம கொண்டு போடக்கூடாது. ஆனால் இந்த கிரான் இந்த கிரான் கில் அப்படிங்கிற இந்த பகுதி வந்து இந்த லிஸ்ட்டில் இல்லாத பகுதி. இந்தியாவோட உளவுத்துறைக்கு சில தகவலை தெரிஞ்சிருக்கலாம், அதனால கூட கொண்டு அங்கே போட்டிருக்கலாம்னு வச்சுங்களேன். ஸோ இது ஒரு த்ரெட்டு. என்ன ஒரு த்ரெட்டு? நாம் வந்து பாகிஸ்தான் பாகிஸ்தான் அழியுது அப்படின்னா நாம் வந்து உலகத்தில் பாதி நாட்டை அழிச்சிட்டு தான் நாமளும் அழிஞ்சு போவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு த்ரெட்டு ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரெண்டாவது பாயிண்ட் என்ன த்ரெட் அப்படின்னா, இந்தியா வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி ஒப்பந்தத்திலேருந்து மீறி புதிய அணைகள் வந்து இந்த இண்டஸ் வேலியில் வந்து கட்டினாங்க அப்படின்னா, அணைகள் கட்டின பிறகு நம்மளுடைய ஏவுகணைகள் அந்த அணைகளை தாக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்னொரு த்ரெட்டு ஒன்று. இது வந்து இந்தியா வந்து எப்போ எப்போன்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு முறை பாகிஸ்தான் நம்மள்கிட்ட வாலாட்டினா அடித்து சோழியை முடிச்சு விடுறதுக்கான இதில் வந்து இந்தியா வந்து இன்னும் தனக்கு இந்த தன்னுடைய இராணுவ பலத்தை மீண்டும் ஒரு முறை நிரூபிப்பதற்கு மிக கடுமையான அளவில் நம்மளுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ரஷ்யா கூட மிகப்பெரிய ஆயுத கொள்முதல்கள், நம்ம இந்தியாவிலேயே வந்து தயாரிக்கக்கூடிய ட்ரோன் இதெல்லாம் வந்து நாம் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு இந்தியா இப்பயே ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு முறை பாகிஸ்தான் நம் மீது ஏதாவது இது போன்ற ஒரு பைத்தியக்காரத்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டாங்கன்னா மிகப்பெரிய தாக்குதலை அவங்க எதிர்கொள்வாங்க அப்படிங்கிறத நாம் நாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது பாகிஸ்தானுக்கு தெரியுமா என்னங்கிறது தெரியலை, அவங்களுக்கு பட்டாதான் புத்தி வரும் அப்படின்னு வச்சுங்களேன். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.